வணக்கம். 18 ஸ்டெப்ஸ் பக்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தினம் நமது ஸ்டுடியோவிற்கு 16 ஆண்டு காலமாக ஜோதிடத்துறையில் சிறந்து விளங்கக்கூடிய திரு சுரேஷ் தெய்வன் அவர்கள் வருகை தந்திருக்காங்க. அவர் பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
உங்களை எங்க ஸ்டுடியோவுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். நீங்க பிரதானமா மரபணு ஜோதிடம் அப்படிங்கிறத பிரதானமா சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படின்னா என்ன அப்படிங்கிறத எங்க வியூவர்ஸ்க்கு நீங்க விளக்கமா சொல்லணும் சார்.
மரபணு ஜோதிடங்கிறது நம்ம கர்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் மரபணு ஜோதிடம். இந்த உலகத்தில் மொத்தம் 8 விதமான கர்மாவில் இந்த உலக மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த 8 கர்மா என்னன்னு கேட்டால் சூரியன் கர்மா, சந்திரன் கர்மா, செவ்வாய் கர்மா, புதன் கர்மா, குரு கர்மா, சுக்கிரன் கர்மா, சனி கர்மா, ராகு கர்மா. இப்படி மொத்தம் இந்த 8 கர்மாவில் இந்த உலக மக்களே அடங்கியிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த 8 கர்மாவையும் சுட்டி காட்டுறது மரபணு ஜோதிடம்.
சிறப்பு சார், ரொம்ப நன்றி நீங்க விளக்கம் கொடுத்ததுக்கு. இந்த துறையில நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க, இதுல என்னென்ன மாதிரி சாதனைகள் செஞ்சிருக்கீங்க, நீங்க அதற்கான பெற்ற விருதுகள் அதெல்லாம் நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
நான் இந்த ஃபீல்டில் 16 வருஷமாக இருக்கிறேன். 16 வருஷமாக வந்து பாரம்பரிய ஜோதிடத்துல இருந்து இப்போ நான் மரபணு ஜோதிடத்துக்கு வந்து ஒரு 6 வருஷம் ஆகுது. இப்போ இந்த 6 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மரபணு ஜோதிடத்தில் தமிழில் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறோம், அப்புறம் இங்கிலீஷில் புஸ்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த 2 புஸ்தகத்தையும் பாராட்டி வந்து நம்மளுக்கு சிறந்த நூலாசிரியர் விருது தமிழுக்கு கொடுத்தாங்க, இங்கிலீஷுக்கு வந்து உலக சாதனை விருது கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்ச சிறப்பு.
நீங்க வந்து இதுக்கு ஒரு ஆராய்ச்சியை நடத்திருக்கீங்க. மற்ற ஜோதிடம் மாதிரி சாதாரண ஜோதிடம் சொல்லாம மரபணுவே வச்சு நாங்க வந்து ஜோதிடம் கணிப்போம் அப்படின்னு வந்து சிறப்பா சொல்லியிருக்கீங்க. இந்த புத்தகம் வந்து எங்க வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்க வந்து நேயர்களுக்கு சொல்லணும்.
இந்த புக்கு வந்து தமிழ் புஸ்தகம் வந்து மணிவாசகம் பதிப்பகத்தில் வந்து நாங்கள் இப்போ போட்டிருந்தோம், அங்கேயும் வாங்கிக்கலாம். இந்த புஸ்தகம் என்னகிட்டையும் கிடைக்கிது, வாங்கிக்கலாம். இங்கிலீஷ் புஸ்தகம் நானே எல்லாம் ரெடி பண்ணதுனால என்னகிட்டே டைரெக்டாக வாங்கிக்கலாம்.
ரொம்ப நன்றி சார். இப்போ இந்த புத்தகத்துல எல்லா லக்கணத்திற்கான விளக்கங்களும் எங்களுக்கு கிடைக்குமா? அதற்கான கேள்விகளுக்கான பதில்களும் எங்களுக்கு இந்த புத்தகம் மூலம் கிடைக்குமா ஐயா?
கண்டிப்பாம்மா. இதில் வந்து எல்லா லக்னத்தினுடைய பதில் மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தினுடைய ஆரம்பமே வந்து நாங்கள் ஒரு 50 பக்கத்துலேயும், அதுக்கப்புறம் லக்னத்தை பற்றி 100 பக்கமும், அந்த லக்னத்தில் இருந்து இருக்கக்கூடிய ஃபார்முலா வந்து 150 பக்கத்துக்கு, மொத்தம் 280 பக்கத்துக்கு அளவுக்கு இந்த புஸ்தகத்தில் ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கிற அளவில் நாங்கள் அந்த புஸ்தகத்தை எழுதியிருக்கிறோம்மா. அதை படித்தாலே போதும், அவங்க ஜோதிடர் ஆயிடுவாங்க.
இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா இதோட லோகோவே வந்து ஒரு வித்தியாசமான லோகோவா இருக்கு. இது எதன் அடிப்படையில நீங்க வந்து உருவாக்கியிருக்கீங்க அப்படிங்கிறது நேயர்களுக்கு சொல்லணும்.
அந்த லோகோவில் என்ன எழுதியிருக்குன்னா மொத்தம் 360 டிகிரியை வந்து 12 கட்டமாக வச்சுருக்கிறோம். அதுதான் ஜோதிடத்தினுடைய தன்மை. ஒரு கட்டத்தில் வந்து என்ன எழுதியிருக்கோம்னா நம்பர் 1ன்னு போட்டு அது ஆண், அடுத்தது மேஷ வீடு, அடுத்தது செவ்வாங்கிற கிரகம், அடுத்தது அந்த வீடு வந்து தர்மம், அப்புறம் சித்திரை மாதம், அப்புறம் சரம், அப்புறம் நெருப்பு வீடு. இந்த வீடு வந்து குருவோட கர்மா. அந்த வீட்டில் வந்து 3 நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கார்த்திகை 1. இதெல்லாம் சேர்ந்தது ஒரு வீடு. இந்த லோகோவை வந்து மொத்தம் 12 லோகோவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே அவங்க ஜோதிடர் ஆயிடலாம்.
சாமானியர்களும் ஜோதிடர் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மரபணு ஜோதிடம் அப்படிங்கிற புக்கை வந்து ஐயா எழுதியிருக்காங்க. இதுல கருமா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை பத்திய நிறைய விளக்கங்கள் வந்து அநேகம் பேருக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. எத்தனை விதமான கர்மாக்கள் இருக்கு, அதற்கு நட்சத்திரங்கள், கிரகங்கள், அது பத்தின விளக்கத்தையும் நீங்க எங்க நேயர்களுக்காக சொல்லணும் ஐயா.
கர்மாங்கிறது 8 விதமான கர்மா இருக்கு. அதுல வந்து 27 நட்சத்திரமும் வாங்கியிருக்கிற சாபம் தான் கர்மாங்கிறது. அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இது வந்து சூரியன் கர்மா. சந்திரன் கர்மா வந்து பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி சந்திரன் கர்மா. செவ்வாய் கர்மா வந்து கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இதனாலும் செவ்வாய் கர்மா. புதன் கர்மா ரோஹிணி, உத்திரம், பூராடம். குரு கர்மா வந்து மிருகசீரிடம், ஹஸ்தம், உத்திராடம் இது 3 நட்சத்திரமும் குரு கர்மா. சுக்கிரன் கர்மா வந்து திருவாதிரை, சித்திரை, திருவோணம். அடுத்தது சனி கர்மா வந்து புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இது சனி கர்மா. அடுத்தது ராகு கர்மா வந்து பூசம், விசாகம், சதயம் இது ராகு கர்மா. மொத்தம் 8 கர்மா. இந்த நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரமும் 8 கர்மாவில் அடங்கியிருக்கு. அதை வச்சுதான் நம்ம கர்மா என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
நன்றி ஐயா, உங்களோட விளக்கத்திற்கு அருமையா இருந்துச்சு. இப்போ கர்மா அப்படிங்கிறது மனிதருக்கு மட்டும்தான் பேசுமா, இல்ல மனிதர்களை தாண்டி பிரபஞ்சத்துல வாழக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் வந்து கர்மாக்கள் பேசுமா ஐயா?
கர்மாங்கிறது எல்லா உயிர்களுக்குமே கர்மா இருக்குது மேடம். கர்மா இருக்கிறதுனால தான் எல்லாருக்குமே உயிர் ஜீவராசியாக பிறக்கிறோம். இதில் மனிதனுக்கும் மிருகத்துக்கும் மற்ற விலங்குகளுக்கும் என்ன வேறுபாடுன்னு கேட்டிங்கன்னா, மனிதனுக்கு 6 அறிவு இருக்குது. மிச்ச ஜீவராசிக்கு அந்த 6 அறிவு இல்லாதனால அவங்க அந்த சப்ஜெக்டுக்குள்ளே வரல. நம்ம தான் மனிதர்கள் தான் வந்து 6 அறிவுலேருந்து 7ஆம் அறிவை நோக்கி பயணத்தில் இருக்கிறோம். அதனால தான் நம்ம அந்த ஜோதிட லைனுக்கு வர்றோம். மனிதன் ஜோதிட லைனுக்கு வர்றதுக்கு காரணம் அதனால தான். அவங்கெல்லாம் வாழ்கிற வாழ்க்கையே பரிகாரம் தான். அதனால அவங்களுடைய கர்மா வாழ்ந்தாலே கர்மா கழியும் அவங்களுக்கு. நம்மளுடைய கர்மாவை எளிமையாக எப்படி வழி நடத்திக்கிறதுங்கிறதுக்காக தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். ஜோதிடத்துறையில் வந்து ஜாதகம் பார்க்குறதும் சரி, ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் சரி, நம்ம அந்த 7வது அறிவை பயன்படுத்திக்கிறோம்.
சிறப்பு ஐயா. இப்போ வந்து கர்மா அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது மிக அழகா நீங்க வந்து எடுத்து சொன்னீங்க. இப்ப 8 கர்மாக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அது ஒன்னொன்னு பத்தின விளக்கத்தையும் நீங்க சொல்லணும்.
அதாவது சூரியன் கர்மான்னு சொன்னால் அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த 4 நட்சத்திரம் சூரியன் கர்மா. லக்கணத்தில் கேது இருக்கிறது சூரியன் கர்மா. 1, 12 பாவத்தொடர்புல இருந்தால் அது சூரியன் கர்மா. மீனம் லக்கணமே லக்கணத்தில் பிறந்திருந்தா சூரியன் கர்மா. இப்படி இத்தனை வகையான ஃபார்முலாவோடு இருக்கிறவங்க அத்தனை பேரும் சூரியன் கர்மா. இவங்கெல்லாம் வந்து என்ன கேட்டகரியில் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவர், அரசியல்வாதி, MBA படித்து இந்த நிர்வாகம் பண்ணுறவங்க, மிகப்பெரிய மிராஸ்தார்கள், ஒரு நாட்டுக்கு ராஜாவாக இருக்கிறவங்க, இவங்க அத்தனை பேரும் இந்த சூரியன் கர்மாவில் இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் அவங்க பிறக்கும் பொழுதே இந்த சின்ன குழந்தைங்க ஜாதகத்தை பார்த்தா அவங்களுக்கு ஜாதகத்தில் இந்த சூரியன் கர்மா தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி தான் இருக்குனுங்கிறத நம்ம கைடன்ஸ் கொடுக்கணும்.
சிறப்பு ஐயா. இப்போ சூரிய கர்மா அப்படிங்கிறத பத்தியும் அவங்க என்னென்ன தொழில்கள் செய்வாங்க அப்படிங்கிறத பத்தியும் நீங்க விளக்கமா சொன்னீங்க. அந்த மாதிரி கர்மாக்கள் இருக்கிறவங்க எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, அவங்களுக்கான குணாதிசயங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லணும் ஐயா.
சூரியன் கர்மா சம்பந்தப்பட்டவங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமலேயே அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் அதுதான் அவங்க வாழ்க்கைக்கு பரிகாரம். இதில் முதல் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க லக்னத்தோடவே தொடர்பு இருக்கும். கேதுன்னு சொல்லியிருந்தோம். கேது லக்ன தொடர்பு இருந்தாலே சூரியன் கர்மா மற்ற நான் சொன்ன அந்த ஃபார்முலாவில் இருக்கிற மாதிரி இருக்கும் பொழுது இப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு எனக்கு என்ன கிடைக்குதுங்கிற எதிர்பார்ப்பு இல்லாமல் அவங்க நடந்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, போன பிறவியில் ஏதோ ஒரு விஷயத்தை பூர்த்தி பண்ணாமல் இருந்ததுக்கு தான் அவங்களுக்கு இந்த பிறப்பே. யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, மருத்துவர், அரசியல்வாதிகள் அண்டு நிர்வாகத்திறன் படிப்பு சம்பந்தப்பட்ட MBA நிர்வாகம் திறன் படித்தவங்க, மிகப்பெரிய மிராஸ்தார், இவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட போன பிறவியிலோடவே அவங்களுக்கு பிறப்பே முடிஞ்சிருச்சு. அதை மீறி ஏதோ ஒரு விஷயத்த கடமையை தவறுனதுனால தான் இந்த பிறப்பே எடுத்திருக்கிறாங்க. அதை பூர்த்தி பண்ண பிறந்துட்டு திருப்பும் மறுபடியும் அவங்க ஏதாவது தேவையில்லாத தவறு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அவங்க பிறக்க நேரிடும். சூரியன் கர்மா மக்கள் வந்து இதுல மட்டும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். வாழுகிற வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிஷத்தையும் பரிகாரமா கலைக்கணும். அதுல உதாரணம் சூரியன் கர்மா மருத்துவர், அரசியல்வாதி, MBA பண்ண நிர்வாகம் படிக்கிறவங்க, நிர்வாகம் சம்பந்தப்பட்டவங்க, மிகப்பெரிய மிராஸ்தார், எஜமான், ராஜா, இந்த முதலாளி சீட்ல உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேத்துக்கும் போன பிறவியிலேயே ஏதோ ஒரு கடமையை பூர்த்தி பண்ண விடுபட்டுட்டாங்க. அதுக்காக தான் இந்த பிறவியை எடுத்திருக்கிறாங்க. இவங்க இந்த விஷயத்துல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா பிறப்பே அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வாய்ப்பு இருக்கு.
சிறப்பு ஐயா. இப்போ சூரிய கர்மா அப்படிங்கிறதே வந்து ஒரு பரிகார கர்மா, பரிகார பிறவி அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இது ஒரு ஆச்சரியத்தக்க ஒரு தகவலா இருக்கு. அதோட நிறைய பேருக்கு அதிர்ச்சியும் கூட வரலாம்.
சரி,
நீங்க அடுத்த கர்மா பத்தி சொல்லுங்க ஐயா.
அடுத்தது சந்திரன் கர்மா. சார், சந்திரன் கர்மாங்கிறது வந்து பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நான் 4 நட்சத்திரம் லக்ன புள்ளியா பிறந்தவங்களோ ராசி நட்சத்திரமா இருக்கிறவங்களோ சந்திரன் கர்மா. இது மட்டும் இல்லாம 1, 6, 1, 7 தொடர்பு கன்னி அல்லது துலாம் லக்னத்துல பிறந்தால் சந்திரன் கர்மா. இது மட்டும் இல்லாம வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்திலேயே ராகு இருந்தாலோ அல்லது சுக்கிரன் இருந்தாலோ அவங்கெல்லாம் சந்திரன் கர்மா. என்ன காரணம்னா ராகு சந்திரன் கர்மா, சுக்கிரன் சந்திரன் கர்மா. இப்போ இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க அத்தனை பேரும் சந்திரன் கர்மா. இவங்க எதுல எச்சரிக்கையா இருக்கணும்னு கேட்டா, இந்த சந்திரன் கர்மாவில பிறந்தவங்க பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உணவு சம்பந்தப்பட்ட துறையோட சம்பந்தப்பட்டிருப்பாங்க. அதுதான் சந்திரன் கர்மா. உணவு சம்பந்தப்பட்ட துறைனா அரிசி கடையில இருந்து ஹோட்டல், மல்லிகை கடை, டீ கடை, பால் விற்கிறது, காய்கறி, கறிக்கடை, பேக்கரி மற்றும் எண்ணற்ற உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் என்னென்னவா இருக்கிறார்களோ அது அத்தனையுமே சந்திரன் கர்மா. இதுல இவங்க போன பிறவியிலேயே இந்த தொழிலை செய்யணுங்கிற ஆசையோட இருந்து செய்யாம இறந்தவங்க தான் இந்த பிறவியில வந்து அந்த ஆசையை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. அப்ப இதுல அவங்க தர்மம் நியாயம் தர்மத்தோட கடைபிடிச்சிட்டு இருந்துட்டா அவங்களுக்கு மன உளவியல் பிரச்சனை வராது. இந்த தொழிலெல்லாம் நியாயத்துக்கு புறம்பா இருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்துல வந்து மன உளவியல் பிரச்சனை வரும்னு தெரியாமலேயே டீ கடை வச்சிருக்கிறவங்க சரியா டீ போடாம, ஹோட்டல் தொழில் வச்சிருக்கிறவங்க நல்ல உணவு கொடுக்காம எல்லாமே பணத்துக்காக இவங்க எந்த பண்ணுனாங்களோ இவங்க அத்தனை பேத்துக்கும் அவங்க குடும்பத்துல வந்து மன உளவியல் பிரச்சனையிலே பணத்தை செலவு செஞ்சு அந்த பணத்தை பூரா அழிச்சு கடைசியில பாத்தீங்கன்னா இவங்க ஏன்டா தப்பு பண்ணுங்கிற நிலைக்கு வருவாங்க. இப்ப இவங்கெல்லாம் எச்சரிக்கையா இருக்கக்கூடியது அவங்க தொழில்ல தர்மத்தை கடைபிடிச்சா அதுதான் பரிகாரம். இதுதான் சந்திரன் கர்மா மனிதர்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்.
சிறப்பு ஐயா. இப்போ வந்து முதல் பிறவியில நாங்க உணவு தொழில் செய்ய முடியல அப்படின்ற ஒரு ஆசையில இருந்து இறந்தவங்க தான் அடுத்த பிறவி எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்க அருமையா சொன்னீங்க. இதுல நோட் பண்ண வேண்டிய விஷயம், நிறைய பேர் இந்த விஷயமே தெரியாம நாங்க கடை வச்சிருக்கோம், ஆனா எப்படி நீங்க வருமானம் வந்து போகுதுன்னே தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் இதுதான் காரணம் அப்படிங்கிற ஒரு மையப்புள்ளி நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க. ரொம்ப சிறப்பு ஐயா. அடுத்து வந்து அடுத்த கர்மா பத்தி நீங்க சொல்லணும்.
அடுத்தது செவ்வாய் கர்மா. செவ்வாய் கர்மா இருக்கிற மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த 4 நட்சத்திரத்துல பிறந்தவங்களும், கும்ப லக்னத்துல பிறந்தவங்களும், வேற லக்னமா இருந்தா சனி லக்னத்திலே இருக்கிறதும், இல்ல வேற லக்னமா இருந்து அந்த லக்ன அதிபதியோட சனி தொடர்பு இருப்பது, அது மட்டும் இல்லாம பாவச்சேர்க்கையில 1, 11 பாவச்சேர்க்கையோட இருக்கிற அத்தனை பேரும் செவ்வாய் கர்மா சம்பந்தப்பட்ட மனிதர்கள். இவங்க தான் யூனிஃபார்ம் சார்ந்த உத்தியோகத்திலையும் இருப்பாங்க. மிலிட்ரி, இராணுவம் அப்படின்னு எண்ணற்ற துறைகள், காவல் காக்கிற படைகள், படை வீரர்கள் அனைத்தும் கோபம், வீரம், ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய அந்த வீரம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களும் அண்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ் இது சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க அத்தனை பேரும் செவ்வாய் கர்மா. இந்த செவ்வாய் கர்மா சம்பந்தப்பட்ட மனிதர்கள் தெரிஞ்சுக்கக்கூடியது என்னன்னு கேட்டா, அந்த குடும்பத்துல தான் இளம் விதவை, வாழாவெட்டி, திருமணமாகி பிரிஞ்சு இருக்கிறது, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கர்மாவோட தொடர்பு சம்பந்தப்பட்டவங்க. அப்போ ஒருத்தவங்க வந்து காவல்துறை பணியில வேலை செய்யறவங்க எந்த அளவுக்கு தர்ம நியாயத்தோட நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களோட பிள்ளைங்க நல்லபடியா வாழ்க்கைகள் அந்த செவ்வாய் கர்மாவால நல்லா இருப்பாங்க. செவ்வாங்கிறது தான் மங்களகாரகன். அதே நேரத்துல காவல்துறையில இருந்துகிட்டு தவறான முறையில தங்களுடைய பணியில இருந்தா அந்த குடும்பம் அதே மங்களகாரகனான செவ்வாய் கர்மாவால தண்டிக்கப்படுவாங்க. இது அவங்களுக்கு தெரியாமே அவங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இந்த தவறு பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த செவ்வாய் கர்மா வந்து கண்டிப்பா தக்க தண்டனை கொடுத்துரும். செவ்வாய் கர்மா சம்பந்தப்பட்டவங்க பிளஸ் அதுதான் காவல்துறையில இருப்பது. மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல தப்பு பண்ணாங்கன்னா அதுக்குண்டான தண்டனை அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையிலே பார்க்க நேரிடும். இதுவே செவ்வாய் கர்மா.
அருமை ஐயா. இப்போ அவங்க செய்யக்கூடிய தொழில தான் அவங்களுக்கான பரிகாரமும் இருக்கு அப்படிங்கறத அருமையா சொன்னீங்க. ஒரு தன்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னா இன்னைக்கு நீங்க இருக்கவங்க நேர்மையா இருக்கணும் அப்படிங்கறத கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். அதை இந்த வீடியோ மூலம் மக்கள் வந்து தெரிஞ்சுப்பாங்க அப்படின்றத நம்மளும் நம்பலாம். அடுத்த கர்மா பத்தி சொல்லுங்க ஐயா.
அடுத்தது புதன் கர்மா. புதன் கர்மா என்பது ரோஹிணி, உத்திரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரமும் புதன் கர்மா. பாவச்சேர்க்கையில 1, 4 பாவச்சேர்க்கை வந்து புதன் கர்மா. இதுக்கு வந்து கிரகம் கிடையாது, வீடு கிடையாது. புதன் கர்மா சம்பந்தப்பட்ட வீடு கிடையாது. அதனால இந்த சம்பந்தப்பட்ட துறையில புதன் கர்மாவில பிறங்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அதிகமா இருப்பாங்க. அந்த அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவுக்கு எவ்வளவு நியாயம் தர்மமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லபடியா இந்த பிறப்பு பூர்த்தியாகும். அதுல ஏதாவது அவங்க தவறு பண்ணினாங்கன்னா அவங்களுக்கு ஒன்று நரம்பு மண்டலத்துல பாதிப்பு வரும். அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த குடும்ப வம்சாவளியில நரம்பு மண்டலத்தால பாதிக்கப்பட்டு செயலிழந்து போவாங்க. இதுல மட்டும் புதன் கர்மா சம்பந்தப்பட்ட மனிதர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா பேங்க்ல இருக்கக்கூடிய மேனேஜரோ கணக்க பிள்ளைகளோ இவங்கெல்லாம் வந்து வரக்கூடிய வாடிக்கையாளர்கள்ட்ட பரிகாரம் மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துல இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது. அவங்க வந்து வாடிக்கையாளர்கள்ட்ட வந்து தாங்குற அந்த அகம்பாவத்தோட இருந்துட்டாங்கன்னா அந்த பேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க நரம்பு மண்டலத்துல. இதெல்லாம் அவங்க எச்சரிக்கையா இருந்துக்கணும்.
சிறப்பு ஐயா. இப்போ வந்து நரம்பு மண்டலம் சார்ந்த நோய்கள் வருது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் புதன் கர்மா அப்படின்றது நீங்க ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. இப்போ அடுத்த கர்மா பத்தி சொல்லுங்க.
அடுத்தது குரு கர்மா. மிருகசீரிடம், ஹஸ்தம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரமும் குரு கர்மா. மேஷம், ரிஷபம், சிம்மம் 3 வீடு குரு கர்மா. பாவச்சேர்க்கையில 1, 2, 5 சேர்க்கை இருந்தா குரு கர்மா. இல்ல வேற லக்னமா இருந்து சூரியன், செவ்வாய், சந்திரன் இந்த 3 கிரகமும் அந்த லக்னத்தோடவோ அந்த லக்ன அதிபதி கூடவோ இல்ல 1, 2, 5ஓட தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னா இவங்க அத்தனை பேரும் குரு கர்மா சம்பந்தப்பட்டவங்க. இந்த குரு கர்மா சம்பந்தப்பட்ட மனிதர்கள் தான் இந்த உலகத்துல அதிக பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன பரிகாரம்னு சொன்னீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே மற்றவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதனாலதான் அதுக்கு பேர் ஆசிரியர் பாவம். அவங்களுடைய மரபணுல 100க்கு 200% அந்த மரபணு தொடர்பு வந்து குரு கர்மா வேலை செய்யும். இவங்கெல்லாம் வந்து அந்த டீச்சரா இருக்கக்கூடிய காலகட்டத்துல தன்னுடைய வாழ்க்கையவே பரிகாரமா அந்த பாடம் நடத்துற தொழிலை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அந்த வாழ்க்கை பரிகாரம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் தொழிலில் போயிட்டு கடமைக்கு நான் சம்பளத்துக்காக தான் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கே ஓபி அடிச்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் மறுபடியும் இன்னொரு பிறவி பிறந்து இதே மாதிரி அந்த துறையில வந்து அவங்க தன்னுடைய கர்மாவை கழிக்கணும் அப்படிங்கிறது விதி. இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு சரியானபடி வாழ்றது அவங்களுக்கு வந்து பரிகாரம்.
சிறப்பு ஐயா. ஆசிரியர்னாவே குரு, குருனா ஆசிரியர். இந்த கர்மா வந்து ஆசிரியர்களுக்கு கண்டிப்பா பேசும் அப்படின்றத ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. இப்ப அடுத்த கர்மா பத்தி பேசலாம் ஐயா.
அடுத்தது சுக்கிரன் கர்மா. சுக்கிரன் கர்மாங்கிறது வந்து திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த 3 நட்சத்திரமும் சுக்கிரன் கர்மா. பாவச்சேர்க்கையில வந்து 1, 3 பாவத்தொடர்போட இருக்கிறது அத்தனை பேரும் சுக்கிரன் கர்மா. சுக்கிரன் கர்மாங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா கவர்ச்சியான பொருட்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த துறையில இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே அழகு சம்பந்தப்பட்ட உடையவங்க இருப்பாங்க. ஒரு ஃபேன்சி ஸ்டோர், வெள்ளி ஆபரண பொருட்கள், இவங்களுக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சுக்கிரன் கர்மா. மினுமினுக்கிற பொருட்கள் எல்லாமே சுக்கிரன் கர்மா. இந்த தொழில் அவங்க நியாயம் தர்மத்தோட நடந்துக்கணும். அதில் ஏதாவது குறைபாடு அந்த குடும்பத்தில் இருக்குதுன்னு சொன்னால் அவங்களுக்குலாம் வந்து கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோட அந்த சுக்கிரன் கர்மா சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள் வரும். அதனால அவங்க நியாயம் தர்மத்தோட தன்னுடைய பிறப்பை கழிக்கணும்.
சிறப்பு ஐயா. இப்ப கிட்னி தொடர்பான ஒரு பிரச்சனை வருதுன்னா நீங்க மருத்துவரோட சேர்த்து ஜோதிடரும் ஆலோசனை பண்ணணும், அதுக்கான பரிகாரத்தையும் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா எளிமையா நீங்க வந்து எடுத்து சொன்னீங்க. அடுத்த கர்மாக்கு போயிடலாம் ஐயா.
அடுத்தது சனி கர்மா. புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரமும் சனி கர்மா. பாவச்சேர்க்கையில வந்து 1, 6 பாவச்சேர்க்கையில வந்து சனி கர்மா. கன்னி லக்னத்துல பிறந்தா சனி கர்மா. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதலீடு போடாமல் உடல் உழைப்பை வைத்து வேலை செய்யக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் சனி கர்மாவில் இருப்பாங்க. அவங்க தன்னுடைய வேலையை கரெக்டா செஞ்சு வாழ்ந்தாங்கன்னா இந்த பிறப்பு அவங்களுக்கு பூர்த்தி ஆகுது. இதுல ஏதாவது அவங்க வந்து வேலை செய்யாம ஒரு சில வருமானத்தை வாங்கிட்டுனாங்கன்னா அதுக்கு உண்டான அதை வந்து மறுபடியும் இன்னொரு பிறப்பு எடுத்து அதை பரிகாரமா பண்ணணும். ஏற்கனவே வந்து அந்த சனிகர்மாங்கிறது வந்து ரொம்ப சகிப்புத்தன்மையான வேலையை செய்யத்தான் அவங்க இந்த பிறப்பையை எடுத்திருக்காங்க. அதை கடந்தாதான் அது பரிகாரமே. இதை அவங்க கரெக்டாக செய்யணும்.
சனி கர்மா அப்படிங்கிறத ரொம்ப அழகாவும் எளிமையாகவும் நீங்க வந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க. ஒரு சம்பளம் வாங்கக்கூடிய வேலையில இருக்கவங்க கட்டாயம் வந்து சனி கர்மால இருப்பாங்க. அதுல நியாயம் தர்மத்தோட இருக்கும்போது அவங்களுக்கான நல்ல பலன்கள் கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அடுத்த கர்மாக்கு போனாங்க ஐயா.
அடுத்து ராகு கர்மா. பூசம், விசாகம், சதயம் இந்த 3 நட்சத்திரமும் ராகு கர்மா. பாவத்துல வந்து 1, 9 பாவச்சேர்க்கை ராகு கர்மா. வேற லக்னமா இருந்தால் அந்த லக்னத்திலே வந்து குரு இருப்பது, அந்த லக்ன அதிபதியோட குரு சேர்ந்து இருப்பது, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ராகு கர்மா. இந்த ராகு கர்மாவில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல், மற்ற ரோடு சம்மந்தப்பட்டது, 2 வீலர் 4 வீலர் வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கர்மா. அரசாங்க வேலைக்கு ஒருத்தவங்க போகணும்னா ராகு கர்மா தொடர்பு இருக்கணும். இது அத்தனையும் ராகு கர்மா. இதில் எந்த அளவுக்கு தங்களை வந்து நியாயம் தர்மமாக இருந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையும், இதில் நியாயம் தர்மத்துக்கு புறம்பாக நடந்துக்கிட்டவங்களுக்கு நிறையா விபத்துகளால் மரணம் ஏற்படும். பித்ரு தோஷத்தால் அவன் சிக்கிக்குவாங்க. அதனால அவங்களுடைய பிறப்பை வந்து நியாயம் தர்மமாக பூர்த்தி பண்ணிக்கிறது அவங்களுக்கு நல்லது.
ஐயா, இப்ப 8 கர்மாக்கள் இருக்கு, அதற்கான தீவினை நன்மை அப்படிங்கிறத பத்தியும் நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒருத்தருக்கு கர்மானால தீமைகள் நடக்குது அப்படின்னா அதற்கான பரிகாரங்களை எப்படி தேடிக்கிறது, அதுக்கான தீர்வு எப்படி நாங்க தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ரொம்ப அருமையான கேள்விமா. மரபணு ஜோதிடத்தில் பரிகாரம் இருக்கு. அது நாங்கள் எங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்கக்கிட்ட அந்த பரிகாரத்தை பற்றி நாங்கள் எடுத்து சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை வந்து எளிமையாக விளக்கி அவங்களுடைய நல்ல வாழ்க்கைக்கு நாங்கள் வழிகாட்டிகிட்டு இருக்கிறோம்.
இப்போ நம்ம நேயர்களுக்கு பரிகாரம் தேவைப்படுது அப்படின்னா உங்களை எங்க வந்து சந்திக்கலாம் ஐயா? திருக்காட்டுப்பள்ளியில தான் நாங்க வந்து பார்க்கணுமா, இல்ல வேறு இடங்கள்லையும் உங்களை வந்து பார்க்க முடியுமாங்க ஐயா?
எனக்கு திருக்காட்டுப்பள்ளியிலே பார்க்கலாம். மாசத்துல 2வது சனி ஞாயிறு வந்து சென்னையில் வந்து நான் நிறையா பேர்த்துக்கு ஜாதகம் பார்த்துக்கிட்டு மரபணு ஜோதிட பயிற்சி வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மற்றபடி திருச்சியிலையும் 3வது வாரம் வந்து திருச்சியிலையும், முதல் வாரம் வந்து தஞ்சாவூர்லேயும் எல்லாத்துக்கும் கன்சல்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஐயா, இப்போ நீங்க வந்து டிஎன்ஏ ஜோதிடம் பத்தின ஒரு பயிற்சி வகுப்பையும் நாங்க எடுப்போம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அப்படி வகுப்புகளை வந்து தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா எங்க வந்து உங்களை பார்க்கலாம்? ஜோதிட நாலேஜே இல்லை சுத்தமா அவங்களுக்கு அப்படின்னாலும் அவங்களும் கத்துக்க முடியுமாங்க ஐயா?
இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு வந்து 2 நாளில் மாசத்துல 2வது சனி ஞாயிறு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த பயிற்சி வகுப்பு வர்றவங்களுக்கு இந்த புஸ்தகம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த புஸ்தகத்திலே வந்து பாதி விஷயம் வந்துடும். இது இல்லாமல் வந்து நேரில் வந்து அவங்களுக்கு நிறையா ஜாதகத்தை எப்படி பார்க்கணுங்கிற நேரடி பயிற்சியில் சொல்லித்தர்றோம். இதை கற்றுக்கிட்டு அவங்க அடுத்த சில, அதாவது ஒரு மாதத்துலேயே வந்து அவங்க ஜோதிடராகவே ஆயிடலாம். இதுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறோம்.
ஒவ்வொரு கர்மாக்களுக்கும் அவங்க செய்யக்கூடிய தொழில்களுக்கும் நெருங்கின சம்பந்தம் இருக்கு. அவங்க அந்த தொழில சிறந்து விளங்குனாங்க அப்படின்னா தான் அந்த கர்மாக்கு உண்டான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எங்க நேயர்களுக்காக ரொம்ப எளிமையா புரியிற விதமா நீங்க அழகா சொல்லியிருக்கீங்க. இதற்காகவே உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம் ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றிங்க மேடம்.